அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்து வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு என்ன நன்மையை கொடுக்கும், என்ன தீமையை கொடுக்கும் என்று சற்று பார்ப்போம். இந்த புத்தாண்டில் ராஜா செவ்வாயாகவும் சனி மந்திரியாகவும் வருவது கொஞ்சம் மோசம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் குரு ரிடபத்துக்கு செல்வதால் இந்த ஆண்டு சனி மேகாதிபதியாய் வந்தாலும் கூட சனி கும்பத்திலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் மழைப்பொழிவு குறையாது என்பதற்கு சில சான்றுகள் உள்ளன. இன்னும் கூட சித்திரை பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி ஆவதால் ரிடப ராசியிலே குரு இருக்கின்ற பொழுது உலக மக்களுக்கு நன்மையும் பொருளாதார நெருக்கடி குறைதலும் மழைப்பொழிவு அதிகம் உண்டாகுதலும் ஏற்படும் என்பது. இன்னும் சனி மந்திரியாக வருவது சில மோசமான பலன்களை கொடுக்கும் என்பது. குரோதி வருடத்தினுடைய வெண்பாக்கள் இடைக்காடர் தான் இயற்றியது அந்த அறுபது வெண்பாக்களையும். இந்த குரோதி வருடத்தினுடைய வெண்பாக்கள் அதிகமான கள்ளர் பயமும் மழைப்பொழிவு குறைவும் உண்டு என்று மக்களுக்கு துன்பம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கிரக நிலைகளிலே அப்படி இல்லாமல் நற்பலனே ஏற்படும் என்பது.